வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரிய ரகமான மரப்பருத்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஊரில் போட்டுட்டு இருக்கிறது, அதாவது பாக்கெட்டில் அடைச்சி வர்றது எதுவுமே பாரம்பரிய ரகம் கிடையாது, எல்லாமே ஹைப்ரிட் ஜிஎம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பைசா செலவு கிடையாது, ஆனால் வருமானம் மட்டும்தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதாங்க நாட்டு ரகமான மரப்பருத்தி. இந்த மரப்பருத்தி விதை வேணுங்கிறவங்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு நம்பர் கிடைக்கும், விதை வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மரப்பருத்தி தான். எப்படி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்றதை நீங்களே பாருங்கள். எப்படி காய் பிடிச்சிருக்கு, எப்படி பூ பிடிச்சிருக்கு, எப்படி பருத்தி வெடிச்சிருக்குங்கிறத பாருங்கள். அடி முதல் நுனி வரை வந்து பார்த்திங்கன்னா முழுக்கவே பருத்திகளால் தான் நிறைஞ்சிருக்கு. இதை நம்ம விவசாய பயிராக, அதாவது வயல் பூரா பயிரிட்டோம்னா உறுதியாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பருத்திக்கு அளவுக்கு அதிகமான மருந்து, அளவுக்கு அதிகமான ரசாயன உரம் போடணும். இந்த பருத்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த உரம் எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி புதராக கிடக்கு, நல்லா பருத்தி விளைஞ்சு கிடக்கு. நீங்கள் இதுவே வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு ரெண்டு முறை பஞ்சகாவியம், அடி உரமாக நாட்டு மாட்டு சாணம் இப்படி கொடுத்தோம்னா பருத்தி எந்த அளவுக்கு வெடிக்கும்னு நீங்களே பாருங்கள். இதுக்கு இன்னொரு பேர் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்திம்பாங்க. என் பருத்தியில் திரி எடுத்து நம்ம சாமிக்கு விளக்கு போட்டோம்னா அவ்வளோ சிறப்பு வாய்ந்ததுங்க. மரத்தில் பார்த்திங்கன்னா பூ, காய், பருத்தின்னு எல்லாமே இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஈல்டு தரக்கூடிய ரகம் தாங்க இந்த ரகம். இந்த ரகத்தை விவசாயிங்க பயிரிட்டால் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு வருடமான பருத்தி. அடித்தண்டுகள்லேருந்து மேலே வரைக்கும் பார்த்திங்கன்னா எவ்வளவு தடிமனாக இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. எல்லா இயற்கை சீற்றங்களையும் தாங்கி வளரக்கூடிய ரகம் இது. கண்டிப்பாக விவசாயிகளுக்கு நல்ல பலன் கொடுக்கும். காணொலி பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு வறட்சியை தாங்குமான்ற சந்தேகம் வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா விதை கொடுத்த ஒரு தோட்டம். இது பார்த்திங்கன்னா வறட்சியால் கடுமையான வறட்சி. அந்த வறட்சியிலுமே வந்து பார்த்திங்கன்னா காய் எவ்வளோ உறுதியாக நிற்குதுன்னு பாருங்கள், எப்படி பூ பிடிச்சிருக்குன்னு பாருங்கள், எப்படி பருத்தி வெடிச்சிருக்குன்னு பாருங்கள். உதிராமல் இந்த காய்ச்சல்லையும் தாங்கி இருக்குது இந்த ரகம். இந்த ரகம் பூ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சொட்டு நீர் அமைச்சிட்டா அற்புதமாக லாபம் தரக்கூடிய ஒரு பயிர் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பண்ணை. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வறட்சி ரொம்ப கடுமையாக இருக்குது. அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா பருத்தி அந்த அளவுக்கு வெடித்து உதிராமல் இருக்குன்னு பாருங்கள். செடிகள்லாம் எப்படி வாடாமல் அந்த கொழுந்துகள் அப்படியே இருக்குதுன்னு பாருங்கள். நீங்களே நல்ல பலன் தரக்கூடிய தண்ணி இருந்து இந்த மரப்பருத்தியை வெள்ளாமையாக நம்ம பயிர் பண்ணோம்னா உறுதியாக நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். எந்த முட்டுள்ளி செலவும் நமக்கு கிடையாது. பருத்தி அறுவடை பண்ணுற செலவு மட்டும்தான். இந்த பருத்தி ரகம் யார் யாருக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பருத்தி உங்கள் வீட்டுக்கே நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு விருப்பம் லைக் தெரிவிங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். உங்கள் விவசாய நண்பர்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட முகநூல் பக்கமான D N G கிரியேஷனுக்கு ஒரு விருப்பம் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.